வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது கோவிலுக்கு வந்து நிறைய பேர் போவாங்க இல்லையா? கோவிலுக்கு போனவங்க எல்லாம் பலன் அடைகிறாங்களா அப்படின்னு சொன்னா இல்லை. ஏன்? எல்லாரையும் போலதான் எல்லாரும் வெளியேறி கோவிலுக்கு போறாங்க. ஏதோ ஒரு வேண்டுதலோட கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போற எல்லாருக்குமே அவங்க வைக்கிற வேண்டுதல் நடைபெறது கிடையவே கிடையாது. இதை பத்தின ஒரு வரலாற்று பதிவு உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். அதாவது வாரணாசி உங்களுக்கு தெரியும், காசிக்கு போறவங்க எல்லாருக்குமே சொர்க்கம் கிடைச்சிருமா அப்படின்னு சொன்னா கிடையாது. அதை பத்தின ஒரு பதிவு தான். அதாவது சிவராத்திரி அன்று சிவனும் பார்வதியும் வாரணாசியை வந்து அப்படியே சுத்தி பார்த்துட்டே வராங்களாம். பார்வதி சிவபெருமான் கிட்ட சொல்றாங்களாம், இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் உங்களுடைய பக்தர்களா இருக்காங்க, எல்லாரும் எவ்வளவு பக்தியோடு நீராடி எவ்வளவு புனிதமா அந்த நீர் எடுத்துட்டு போய் உங்களுக்கு அபிஷேகத்துக்காக கொண்டு போறாங்க, இத்தனை பேருமே சொர்க்கத்துக்கு தானே போவாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சிவபெருமான் கிட்ட கேட்டாங்களாம். அப்போ சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், கூடிய லட்ச மக்களும் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா வாரணாசியே சொர்க்க பூமியா ஆயிடாதா, வாரணாசியே சொர்க்கம் ஆயிடாதா, நம்மளுக்கு சொர்க்கத்துல இடம் கூட பத்தாது இல்லையா, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க, உனக்கு யார் சொர்க்கத்துக்கு வருவாங்கன்னு சொல்லி காமிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி ஒரு வயதான தோற்றத்துல சிவனும் பார்வதியும் அந்த வாரணாசிக்கு சென்று கொண்டிருக்காங்க இல்லையா, சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்காக நீர் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல சிவனும் பார்வதியும் வயதான தோற்றத்துல போய் இருக்காங்க.
இங்க இருக்க பார்வதி
பார்வதியினுடைய மடியில வந்து சிவபெருமான் தலை வச்சு வயதான தோற்றத்துல தண்ணி கேட்டு, தாகத்துல தண்ணி கேட்டு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு தோரணையில அமர்ந்துக்கிறாங்களாம். அப்படி அமர்ந்துக்கிற போது தண்ணி எடுத்துட்டு வர்ற எல்லாருமே கடந்துதான் போறாங்களே தவிர கொஞ்சம் தண்ணி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து சத்தம் போட்டு கேட்குறாங்க, ஐயோ உயிர் போற தருணத்துல இருக்காரு, கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி. எல்லாருமே என்ன பேசிட்டு போறாங்கன்னா, நடிக்கிறாங்க, அந்த அந்த கிழவி நடிக்கிறா பாருங்க, அந்த கிழவன் வந்து நடிக்கிறான், பணம் வாங்குறதுக்காக நடிக்கிறான், இது பொய் அப்படின்னு சில பேர் கடந்து போறாங்க. சில பேர் அப்படியா பொறுங்க, நாங்க வரையில வேணா முயற்சி பண்றோம், இப்போ வந்து சாமிக்கு கொண்டு போறோம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதுல என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை என்னன்னா, பேரும் வந்து யாருக்குமே கருணையே கிடையாது, எல்லாருமே போயிட்டே இருந்தாங்களாம்.
இவ்வளவு
சரி, அப்போ அங்க வந்து ஒருத்தர் மட்டும் அப்படியே வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நான் எந்த நல்லது செய்யவும் எனக்கு அருள் இல்லை, நான் யாருக்கும் எந்த நல்லதும் செஞ்சதும் இல்லை, முதல் முறையா நான் ஒரு நல்லது செய்யறதுக்கு எனக்கு இந்த காசி விஸ்வநாதர் எனக்கு அருள் கொடுத்துருக்காரு, நான் உங்களை காசி விஸ்வநாதரா நினைச்சு நான் வந்து இந்த நீரை அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்த அந்த நீரை வந்து சிவபெருமானுக்கு கொடுத்தாங்களாம். உடனே சிவபெருமான் அந்த நீர் பட்ட உடனே வந்து சிவனும் பார்வதியுமாக காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த நீர் கொடுத்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திருடன். திருட்டுத்தனமாக ஒரு ரயில் ஏறி காசிக்கு வந்து உட்கார்ந்துருக்கான். அவன் வந்து சிவபெருமானை வழிபாடு பண்றதுக்காக போயிருக்கான். அவனுக்கு சொர்க்கம்னு சொல்லி சிவபெருமான் வந்து அருள் கொடுக்குறாரு, நீ சொர்க்கத்துக்கு போவ அப்படின்னு சொல்லி. இப்ப பார்வதிக்கு ஒரே சந்தேகம், இத்தனை லட்சாதி மக்கள் போயிட்டு இருக்காங்களே, இதுல ஒருத்தர் கூடவா உண்மையா இல்ல, இதுல ஒருத்தர் கூடவா வந்து சொர்க்கம் போறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமான் சொல்றாரு, இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே மனதளவுல மனதளவுல யாரும் நல்லவர்கள் கிடையாது. சுயநலமாகவும் தன்னுடைய குடும்ப நலனுக்காகவும் மனதளவுல தீய எண்ணங்கள் கொண்டவர்களாகவும் தான் எல்லாருமே இருக்காங்க. இவன் திருடனாக இருந்தாலும் மனதில அன்பு, ஈவு, இரக்கம், கருணை அத்தனையும் கொண்டவனாக இருக்கான். இவன் தான் சொர்க்கத்துக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவிக்கு சிவபெருமான் புரிய வச்சாராம். அதாவது ஒரு கோவிலுக்கு நிறைய பேர் போவாங்க. இங்க இந்த உலகத்துல எத்தனை கோயில் இருக்கோ அத்தனை பேருக்குமே லட்ச மக்கள் இல்ல கோடி மக்கள் கூட போய் குவியிற கோயிலெல்லாம் இருக்கு, போவாங்க. ஆனால் எல்லாருக்கும் நல்லது நடந்துருதா, எல்லாருமே கர்மாவை குறைச்சு அப்படியே கேட்கறதெல்லாம் கிடைச்சிருதா அப்படின்னு சொன்னா இல்லை. ஏன் அப்படின்னா இறைவன் எதிர்பார்க்கிறது ஒவ்வொருத்தரினுடைய உள் மனது. இந்த உள் மனது வந்து பார்க்கிற மனிதர்களுக்கு தெரியாது, பார்க்கிறவங்க யாருக்குமே புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. ஏன், ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, யாராலையுமே ஒருத்தர் மனதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறவே முடியவே முடியாது. வார்த்தைகளை மட்டும்தான் பார்ப்போம். இவன் திட்டுறானா, இவன் கோவப்படுறானா, அவன் சண்டை போடுறானா, இவன் எப்படி நடந்துக்கிறான்னு வெளிப்புற மாயை தோற்றத்துகளை மட்டுமே வந்து என்ன செய்வோம், மனிதர்கள் எல்லாருமே எடுத்துக்குவோம். ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் உள் தோற்றம் என்ன அதை மட்டும்தான் பார்ப்பான். உள்ள என்ன நினைக்கிறான், அவன் சுயநலமா இருக்கானா, பொதுநலமா இருக்கானா, அன்பா இருக்கானா, பக்தியா இருக்கானா, ஒப்படைப்பா இருக்கானா, கருணையோடு இருக்கானா அப்படிங்கிறதான் இறைவன் பார்ப்பாங்க. நம்ம ஒரு சின்னதா ஒரு வேப்ப மரத்தடியில சாமி கும்பிட்டாலும் சரி, பெரிய கோவில்களுக்கு போனாலும் சரி, செல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒப்படைப்பு, அன்பு, கருணை. இது இருக்குது அப்படின்னா நீங்க எந்த கோவிலுக்குமே போகவே வேண்டாம். இறைவன் உங்க வீட்டு வாசப்படியில வந்து உங்களுக்காக நிப்பார். நம்ம எங்கேயும் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையவே கிடையாது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு தேவை, எல்லா மனிதர்களுக்குமே தேவை இருக்கும். ஆனால் நல்ல பண்புகள், ஒரு தர்ம குணங்கள், ஒரு ஒப்படைப்போடு ஒரு தெய்வத்தை போய் பார்த்து என்னை சீரமைத்து கொடு, என்னோட குடும்பத்துல என்ன நடக்குது, என்னுடைய குடும்பத்துல நடக்கக்கூடிய துன்பங்களை நீ பாரு, நான் உன்னையே சரணாகதி அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த சரணாகதி மட்டும்தான் தெய்வத்திற்கு தேவை. கோடி ரூபாயை தட்டுல வச்சு கொண்டு போய் அப்படியே அவருக்கு பணத்தால் அபிஷேகம் பண்ணாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். உன்னுடைய மனதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வார். அது யாராக இருந்தாலும் சரி. நம்ம பார்வைக்கு அவன் திருடன், அவனுடைய வயிற்று பிழைப்புக்காக திருடி இருக்கான். ஆனா அவனுடைய மனதுல என்ன இருந்திருக்குன்னு சிவன் பார்த்திருக்காரு. அன்பு இருந்திருக்கு, அவனுக்கு கருணை இருந்திருக்கு, இத்தனை மக்கள்கிட்டையும் இல்லாத ஒரு ஈவு இறக்க குணம் இருந்திருக்கு. அதைத்தான் சிவன் பார்த்திருக்காரு. அதனாலதான் அவனுக்கு சொர்க்கம் போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரத்தை வந்து சிவபெருமான் கொடுத்திருக்கார். அதனால எந்த சந்நிதிக்கு போனாலும் மக்கள் எல்லாருமே நல்ல சிந்தனைகள், அந்த தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதன் மீது ஒரு மிகப்பெரிய பற்று, மிகப்பெரிய ஒரு அன்பு, ஒப்படைப்பு. இது ஒண்ணுமே இல்லை, இந்த வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அவனோடது அவளோடது அப்படிங்கிற அந்த ஒப்படைப்பு. அதோட சேர்த்து இந்த மாதிரியான நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இறைவனுக்கு பிடித்தமானவை. ரொம்ப பெருசா இறைவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது இல்லை. நம்மகிட்ட என்ன இருக்கோ அது அந்த விஷயத்தை தான் எதிர்பார்க்கிறாரு. அதை நம்ம உண்மையா காமிக்கிறதுல தான் இல்லை. நிறைய பேர் வேஷம் போட்டுக்குருவாங்க, அன்பா இருக்கிற மாதிரியும் ஒப்படைப்பா இருக்கிற மாதிரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அன்பாதாம்மா இருக்கேன், நான் ஒப்படைப்பா தான் இருக்கேன், நான் தெய்வமே சரணாகதின்னு தான் இருக்கேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. வார்த்தைகள் இங்க முக்கியம் கிடையாது. இங்க பார்ப்பாங்க இல்லையா, இந்த மனதை பார்ப்பாங்க இல்லையா. ஆஞ்சநேயர் ராமருக்காக நெஞ்சை பொளந்து காமிச்சாராம், உள்ள ராமர் இருந்தாரு அப்படின்னு. அது புராண யுகம், இது கலியுகம். நம் நெஞ்சை வந்து பிளந்து காமிக்க முடியாது. இந்த இறைவன் மீது நான் ஒப்படைப்பா இருக்கேன், இந்த இறைவன் மீது தான் தீராத அன்போடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம திறந்து காமிக்க முடியாது. ஆனாலும் அவன் பார்ப்பான், அவனுக்கு தெரியும். அவன் திறந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு செகண்ட் அவன் உணர்ந்துப்பான், இவன் இதுக்கு தான் வந்திருக்கான், இவன் இந்த நினைப்போட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி. அதனால வெறும் வார்த்தைகள் மனிதர்களுக்கு வேணா பொருந்தும், இறைவனுக்கு பொருந்தாது. உண்மையான அன்போடும் பற்றோடும் பாசத்தோடும் கருணையோடும் அளவில்லாத தர்ம குணத்தோடும் பயணப்பட்டோமானால் இறைவன் நம் இருக்கும் இடத்திற்கு வாசம் செய்வாருங்கிற ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு பரிமாறின சந்தோஷத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.